நம் குறைகளை எல்லாம் நிறைவாக்குகிறவர் நம்முடைய ஆண்டவர். அவரே நம்முடைய அடைக்கலம், அவர் நம்முடைய கன்மலை, அவர் நம்முடைய கோட்டை, அவர் நம்முடைய ஆதாரம், அவர் நம்முடைய பலன். நமக்கு எல்லாம் அவரில் பலன் கொள்ளுவோம். உம்மில் பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு வேற பலன் கிடையாது, வேற எங்கேயும் நமக்கு பலன் இல்லை. நம்முடைய பலன் முழுவதும் கர்த்தருக்குள். இந்த வார்த்தையில் நாம் பலன் கொள்ளுகிற மக்களாக இருக்கிறோம். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்குவாய். பூச்சி எப்படி அதை செய்யும்? நீங்கள் பூச்சியை போல் இருக்கலாம், ஒரு வேளை பூச்சியை நசுக்குனாலே செத்துரும் பூச்சி. ஆனால் அந்த பூச்சியை கர்த்தர் எப்படி மாற்றுகிறார்? மலைகளை மிதித்து நொறுக்குகிறதான கூர்மையான பற்கள் இருக்கிற எந்திரம் போல தேவன் மாற்றுகிறார். தேவன் மறுரூபப்படுத்துகிறார்.